வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அரியலூர் மாவட்டத்திலேயே முதன் முதலாக உடையார் பாளையத்தில் முந்திரி பிரித்து எடுக்கும் புதிய இயந்திரத்தை ஜெனரல் ஃபீல்டு மேனேஜர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வெள்ளை பிள்ளையார் கோவில் தெருவில் சிவா ஃபுட்ஸ் இன்பெக்ஸ் கம்பெனி உள்ளது. இந்த கம்பெனியை விரிவுபடுத்தும் வகையில் அரியலூர் மாவட்டத்திலேயே முதன் முதலாக ஏஐ தொழில்நுட்பம் கொண்ட இயந்திரம் மூலம் முந்திரி கொட்டையிலிருந்து முந்திரி பருப்பை பிரித்து எடுக்கும் இயந்திரத்தை பல மாதங்களாக வேலை செய்து நேற்று திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிவா ஃபுட்ஸ் இன்பெக்ஸ் கம்பெனியின் நிர்வாக இயக்குனர் மற்றும் நவ்ஃபல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஜெர்மன் ஜி சிவகுமார் தலைமை வகித்து ஏற்புரை வழங்கினார். கோயம்புத்தூர் இந்தியன் வங்கி field general manager P Sudharani, Kumbakonam zonal manager N Subramanian ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உடையார்பாளையம் இந்தியன் வங்கி கிளை மேலாளர் பிரேம்குமார், பெரம்பலூர் மாவட்ட தொழில் அதிபர் செந்தில்குமார் உள்ளிட்ட முக்கிய தொழில் அதிபர்கள், சிவா ஃபுட்ஸ் இன்பெக்ஸ் கம்பெனியின் அலுவலக ஊழியர்கள், பொதுமக்கள் மற்றும் பார்வையாளர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். சிவா ஃபுட்ஸ் இன்பெக்ஸ் கம்பெனியின் நிர்வாக இயக்குனர் பேசும்போது, முதன் முதலில் பத்து பேரை வைத்து இந்த தொழிலை தொடங்க ஆரம்பித்தேன். தற்போது ஆயிரம் பேருக்கு மேல் வேலை செய்கிறார்கள். இன்னும் சில காலங்களில் ஐயாயிரம் பேர் வேலை செய்யும் அளவுக்கு இந்த கம்பெனி வளரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது நிச்சயம் நடக்கும். இவ்வாறு அவர் கூறினார். முடிவில் நவ் ஃபல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் செரின் சித்தாரா அனைவருக்கும் நன்றி கூறினார்.